கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையால் நல்நிலை பதத்தில் நாடியிற்கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, பெயர் நினைந்தறிவை பிடித்தெழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. அதாவது நம்ம திருவண்ணாமலையில் வந்து நான் இத்தனை நாள் பதினாலு வருஷமாக அப்பா கூப்பிட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை போயின்னு இருப்பேன். அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. அது வந்து முதல்ல காலம்புற முக்கால்வாசி என்னோடய ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, ஹோட்டலில், அதாவது காலம்புற குளிச்சுட்டு எந்த ஹோட்டலில் தங்கியிருக்கேனோ அந்த ஹோட்டல்லேருந்து ஃபஸ்ட்டு வந்த உடனே ஆகாஷ் பவன், அதாவது சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்தில் இருக்கிற கேன்டீன் இருக்குது பாருங்க. எனக்கு பேர் கூட மனசில் பதியல, சேஷாத்ரி சுவாமிகள் கேன்டீன் தான் மனசுலேயே தோன்றும் தோணும். அது அங்கே வந்து போயிட்டு அங்கே அந்த இட்லி அதை சாப்பிட்டுட்டோ, சேஷாத்ரி சுவாமிகள் சொல்கிற மாதிரி இருக்கு, சாப்பிட்டுட்டு வந்து பாரேன் அப்படின்னு. ஏன்னா பசிக்கும் காலம்புற கொஞ்சம், அதனால் ஏழே ஆள் ஏழரைக்கெலாம் ரெடி ஆகிடும். அந்த இட்லி அந்த பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது ரெண்டு காம்பினேஷன் நல்ல ஒரு ஹெவி பிரேக்ஃபாஸ்ட்டாகவே சாப்பிட்ருவேன். வா எப்போ வந்த நீ அப்படின்னு அந்த கேன்டீனில் இருக்கிற ஃபோட்டோலேயே மகான் பேசுகிற மாதிரியே இருக்கும். அந்த சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்தில் அதை சாப்பிட்டுட்டோ டிஃபனை காஃபி குடிச்சிட்டோ வந்து அவள் கேட்பா சுகர் வேணுமா இல்லையான்னு. அதுவும் அந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப நாளாக எனக்கு தெரியும். போன உடனே ஒரு ஸ்மைல் பண்ணுவாள். அங்கே அங்கே உட்காந்துட்டு சாப்பிட்டாலே எப்பா எப்போ வந்து நீ எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அங்கே வந்து அந்த கண்ணாடி சுவாமிகள் இது பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாரை வேண்டிண்டு அந்த நாகர் அந்த இதெல்லாம் இருக்கும், அதை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு போவேன். அதுக்குள்ளே இங்கே டைம் பார்த்துட்டே இருப்பேன். எட்டு மணிக்கு வேத பாராயணம் ஆரம்பிக்க போகிறது ரமணாசிரமத்துலேன்னு. அதனால் போய் மகான்கிட்ட வந்து சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கேன்னு சொல்லிவிட்டு எனக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ், மனக்கவலைகள் என்ன இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தொழில் சம்மந்தமாக பர்சனலாக என்னென்ன கவலைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் மகானோட பேசுவேன். அதுக்கப்புறம் இப்படி இப்படி கன்னத்தில் போட்டுப்பேன் சேஷாத்ரி சுவாமிகள் இதில், கவலைப்படாதடா நான் பார்த்துக்கிறேன்டா அஷடே, இங்கே தான் வந்து பார்வதி பரமேஸ்வராலாம் அனுகிரகம் பண்ணுறாளே, அம்மை எப்பரா அருணாச்சலேஸ்வரரும் அப்பீத்த குஜாம்பாலும் இங்கே அனுகிரகம் பண்ணுறாளே, இதை விட என்ன வேணும் அப்படின்னு காமாட்சி ஸ்வரூபமாக இருக்கிற அந்த மகான் சொல்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் பிரதட்சணம் பண்ணி வந்தாக்கோ உமாதேவியார், அதை அந்த பெரிய படம் இருக்கும், அங்கே வெங்கடாஜலபதி பதம் இருக்கும், அங்கே அதை பாதத்தை வேண்டிட்டு சில டைம் மூணு பிரதட்சணம் பண்ணுவேன். டைம் ஆகிடுத்து ரமணாசிரமத்துக்கு வேதப்பாராயணம் டைம் ஆகிடுத்துனாக்க ம மகானே நான் அங்கே போகணுன்னு மனசுலேயே நினச்சிட்டு அப்புறம் வெளியில் வந்து அந்த அருணாச்சலா வியூவில் முத முதல்ல அந்த அருணாச்சலத்தை பார்த்து என்னோடய கோரிக்கைகள்லாம் சொல்லுவேன், ப்ரேயர்ஸ்லாம். அப்புறம் உமாதேவியார் சன்னதி பார்த்துட்டு நேராக போகும்போது தட்சிணாமூர்த்தி சன்னதி ரைட் சைடு வரும், ரமணாசிரமம் ரோடு. அதாவது சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துலேருந்து வெளியில் வந்து ரமணாசிரமத்துக்கு போகும்போது தட்சிணாமூர்த்தி இது வந்து வெளியில் தட்சிணாமூர்த்தி சன்னதி வரும் இல்லையா, ரைட் ஹேண்ட் சைடு. அங்கே ஒரு ஒரு நிமிஷம் அப்படி நின்றுப்பேன். மானசீகமாக பார்த்து அப்படியே இந்த ரமணாசிரமத்துக்குள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பீஸ் அப்படியே எங்கல்ஃப் ஆகிட்டே இருக்கும். அந்த உள்ளே போயிட்டு அந்த செப்பல் வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த செக்யூரிட்டிலாம் எப்படி பண்ணு அப்படி பண்ணு எல்லாரையும் சொல்லிகிட்டு இருப்பா விசிட்டர்ஸை. அங்கே போர்டெல்லாம் போய் இப்போ கார் பார்க்கிங் தான் இப்போ ரொம்ப நாளாகவே ரமணாசிரமத்துக்குள்ளே கார் பார்க்கிங் கிடையாது. அது நான் டூ தௌசண்ட் டென் டைம் பீரியட்ல இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே அதை வந்து அவள் இது பண்ணிட்டா.
ஏன்னா நிறைய விசிட்டர்ஸ் வந்தா. நான் வந்து பகவான்கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருந்ததுன்னு நினைக்கிறேன் கார் பார்க்கிங். அதுக்கப்புறம் இப்போ வெளியில் தான் பண்ணுறா. எதுக்கு சொல்ல வரேன், இந்த பேரிகேட்லாம் போட்டிருக்குமா, நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட் செப்பல் இது பண்ணிவிட்டு அப்படியே அந்த மணலில் நடக்கும்போதே அந்த ஒவ்வொரு கல்லும் அருணாச்சலம் மாதிரி தோணும். அந்த ஆஃபீஸ், அந்த பகவான் அப்படியே அமைதியாக, ஒரு பழவினையா புதுவினையா தினம் தினம் என்னை தவிக்க விட்டாய் அப்படின்னு அப்படியே நேராக பிக்ஷை பாத்திரம் ஏந்தி வந்தேன்னு அப்படியே உள்ள நேராக போவேன். அந்த படியிலலாம் அமைதியாக அந்த ஏறதே பார்த்தேன் அப்படின்னாக்கா, சாரி குக்கர் சவுண்ட் வருது, பரவாயில்ல நான் பேசிடுறேன். என்ன இனிமே எப்போ பேச போகிறோமோ, எல்லாம் அப்பா விட்ட வழி, கவலைப்படாதீங்க, எனக்கே சொல்லிக்கிறேன். ஸோ எதுக்கு சொல்ல வரேன், அந்த ஆஃபீஸ் ரூம் அந்த வாசல்லே பகவான் இருக்கா மாதிரியே இருக்கும். அந்த கோவணம், அந்த ஒரு அந்த ஒரு ஸ்டிக்கு, அந்த துண்டு, பகவான் டவல், அந்த மாதிரி அப்படியே நேராக போவேன்னா நேராக போய் அருணாச்சல மலையை பார்க்கும்போது அங்கே ஒரு ப்ரேயர், முக்கியமாக அந்த மூணு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற ரெண்டு மூணு ப்ரேயர் சொல்லிவிடுவேன். சொல்லிவிட்டு அப்படியே போனேன்னாக்கா அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து வேதபாராயணம் ஆரம்பிச்சிருப்பா, இல்லை அபவுட் டு ஸ்டார்ட் அப்படி தான் இருக்கும். ஒரு எட்டு அஞ்சு சில டைம் போகும்போது அப்படியே அந்த காற்றுல அந்த உபனிஷத்துலாம் தைத்திரிய உபனிஷத்து சியாமா அப்படின்னு அப்படியே அந்த காற்றுல வரும் அந்த வேத பாராயணம். அப்படியே நேராக பகவான் சன்னதிக்கு போகும்போது அப்படியே தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமாக அது ஏதாவது ஒரு ஃபோட்டோ அந்த மேலே வச்சுருக்கா பாருங்க, ரமணாசிரம ரமணர் சந்நிதி சமாதிக்கு பின்னாடி, அதுலேருந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பகவானோட திருஷ்டி அப்படியே என் மேலே படுற மாதிரியே இருக்கும். நேராக போவேன், அந்த திருஷ்டியில் அப்படியே அந்த ஆனந்தமாக லயமாகி அந்த சமாதியை ஒரு தடவை பிரதட்சணம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு தடவை நமஸ்காரம் பண்ணணும் பண்ணணும்னு தோணும், என்னால் முடியாது, ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்க பகவானே திருப்பி திருப்பி உன்னை நமஸ்காரம் பண்ண சொன்னேன்னா, நமஸ்காரம் நான் ஆத்மா நமஸ்காரம் தானே நான் சொல்லியிருக்கேன், எது எத்தனை தடவை படிச்சிருக்கேன் டாக்ஸில், எத்தனை தடவை லெட்டர்ஸ் ஃப்ரம் ரமணாசிரமம் படிச்சிருக்கேன், குனிஞ்சு பண்ண முடியலன்னா என்ன இப்போ அப்படின்னு பகவான் வந்து சொல்கிற மாதிரியே இருக்கும். அந்த இன்னர் டைலாக் போயின்னு இருக்கும். அதை எப்படி நான் விவரிக்கிறது? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், சில டைம் உட்காந்துப்பேன், சில டைம் ரெண்டு மூணு பிரதட்சணம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து இல்லைன்னா அப்புறம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேகம் பார்க்கறதுக்கு உட்காந்துப்பேன். இல்லை சில டைம் அந்த செவுத்துல சாஞ்சிட்டு அந்த பகவானோட இந்த ஃபஸ்ட்டு எயிட்டீன் இயர்ஸ் ஃபோட்டோ எழுத்தாப்புல இருக்கும் பாருங்க, அதை பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே அந்த வேத பாராயணம் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நக்கரமனான பிரஜையாத்தனின்னு அவெல்லாம் வேத பாராயணம் முடிச்சு பண்ணுவா பார்த்தீங்களா, அந்த நமஸ்காரம் கண்டிப்பாக நான் பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே மெதுவாக மதர் அழகம்மாள் சமாதியில் போயிட்டு வேத பாராயணம் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரேக் கிடைக்கும் பாருங்க, அதில் தான் ம மதர் அழகம்மாள் சமாதிக்கு போவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், லெஃப்ட் மதர் அழகம்மாள் சமாதி போய் அங்கேயும் எல்லாம் வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருப்பாள். அந்த சமயத்தில் போய் ஓல்டு மெடிடேஷன் ஹாலில் போய் உட்காந்துப்பேன். ஓல்டு மெடிடேஷன் ஹாலில் பகவான் கூப்பிடுற மாதிரியே இருக்கும். சில டைம் ஞான விசாரம் பண்ணுவேன். சில டைம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பகவானே, இப்படிலாம் ஆயிடுத்து அப்படிலாம் ஆயிடுத்து இப்படியெல்லாம் கதை சொல்லுவேன் பகவான்கிட்ட, எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லுவேன். பகவான் ரீஅஷ்யூர் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே தான் கேத்தி உட்காந்துட்டு இருந்தா, இங்கே தான் ஆர்த்தர் ஓஸ்பன் உட்காந்துருந்தார், இங்கே தான் டாக்ஸும் வித் ரமண மகரிஷி ரெக்கார்ட் ஆச்சு, லெட்டர்ஸ் ஃப்ரம் ரமணாசிரமம் ரெக்கார்ட் ஆச்சு, எல்லாம் மனசில் ஓடின்னு இருக்கும். அப்படியே அந்த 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 தரையிலெல்லாம் பகவானோட அருளை பார்ப்பேன், அந்த ஓட்டிலெல்லாம் பகவானோட அருளை பார்ப்பேன், அந்த கிளாக் டிக் டிக்குன்னு அடிக்கும் அங்கே பகவானோட அருளை பார்ப்பேன். அப்படியே அந்த அமைதியோடு வந்து அந்த புது அந்த ஒரு ஹாலில் ஃபோட்டோலாம் வச்சுருப்பா பாருங்க, அதை பார்ப்பேன். இங்கே மணி அடிக்கும்போது தான் முக்கால்வாசி எழுந்து வருவேன் ஓல்டு மெடிடேஷன் ஹால்லேருந்து. மணி அடித்து வந்த உடனே மழை மதுரை அழகம்மாள் ஆர்த்தி பார்ப்பேன். இப்போ வந்து புது ரூட்டில் வந்து அந்த சாத்திடுறா அந்த கதவை, அதாவது பெட்வீன் மதுரை அழகம்மாள் கோவிலுக்கும் ரமணர் சமாதி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடிலாம் நான் சொல்கிறது two thousand eleven two thousand twelve time பீரியடில் அந்த கதவு சாத்தியிருக்காது. அதனால் இங்கே ஆர்த்தி இது தீபாராதனை பார்த்துட்டு உடனே நீங்கள் போய் அங்கே பார்க்கலாம் ரமணர்கிட்ட. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் இந்த தீபாராதனை பார்த்துட்டு மதுரை அழகம்மாள் கோவிலேருந்து வெளியில் வந்து அப்புறம் உள்ள ரமணரோட நியூ சமாதி ஹாலில் போய் ஜாயின் பண்ணி பார்க்கணும். பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி போய் ப பார்ப்பேன். இங்கே முடிஞ்சிட்டும் அதுக்குள்ளே அங்கே ஆரம்பிப்பு பார்ப்பேன்னா அங்கே அந்த வேத பாரா இது தீபாராதனை மந்திரங்கள், அந்த அக்னிமீரே புரோஹிதம் யஜ்ஞச தேவ ரித்விஜம் ஹோதாஹாரம் ததாதாபம் ஹரி ஓம் ஹரி ஓம் அப்படின்னா அது தெரிஞ்சது நானும் அப்படியே சொல்லுவேன். நாலு வேத இது, சதுர்வேத இது, அதுக்கப்புறம் வந்து வேதாந்த விக்ஞான பிரதிஷ்டிதாத்தா சந்நியாச யோகாயோ பிரம்மலோகே அப்படின்னு அது வரும் இல்லையா, அந்த மகாநாராயண உபனிஷத் மந்திரம், அது எல்லாம் வந்து புத்ரா புத்திரின சந்து புத்திரின சந்து பௌத்ரினஹா ஆசீர்வாத மந்திரம் எல்லாத்தையும் வந்து மனசில் நல்லா கேட்டுண்டு பகவானை நல்லா ஆர்த்தி வேண்டிண்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பீஸில் அப்படியே இருப்பேன். அப்புறம் மெதுவாக சாரதாம்மா கோவிலுக்கு வெளியில் வந்து எழுத்தாப்புல சில டைம் ரமணா சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் தாகமாக இருந்ததுன்னா வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு நேராக நமக்கு போக்கடம் இது திருப்பி திருப்பி பெங்களூர் பெங்களூர் விட்டாக்க நம்மளுக்கு பகவான் ரமணர் அருணாச்சலம் அந்த ரமணா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு தண்ணி வாங்கிட்டு ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு நேராக நடந்து பிள்ளையார் கோவில் வரும் இல்லையா, பிள்ளையாரை வேண்டிட்டு சாரதாமா தரிசனம் கிடைக்கணும், லக்ஷ்மணர் தரிசனம் கிடைக்கணும்னு நேராக போய் அங்கே பார்ப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சில டைம் இங்கே ரொம்ப நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன்னா இத்தனை நாளுக்குள்ளே யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்தில் வந்து போய் உட்காண்டிருப்பேன். அங்கே அவள் நாமபாராயணம் பண்ணுவாள். எப்பவுமே கொஞ்சம் போய் அங்கே ரிலாக்ஸ் பண்ணிப்பேன். உட்காந்துன்னு அந்த சேரில் தான் உட்காந்துப்பேன், கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். யோகிராம் சுரத்குமார் இதுலேயும் வந்து அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருணாச்சல சிவா அருண ஜட்டான்னு அதை எழுதி போட்டிருப்பாளா, அதை ஆனந்தமாக சொல்லிட்டு இருப்பேன். அந்த லிங்கம் இருக்குது, யோகிராம் சுரத்குமாரோட லிங்கம், அவர் சமாதியான லிங்கம், அதை வந்து வேண்டிண்டு அவர்கிட்டவும் என்னோடய கோரிக்கைகள் ப்ரேயர்ஸ் எல்லாம் வேண்டிண்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வருது. அதுக்கப்புறம் ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் வந்து ப்ரோக்ராம் வந்து ஒன்று அருணாச்சலேஸ்வரர் கோவில் போவேன். அப்படி இல்லைன்னா பாதி கிரிவலம், அதாவது அடி அண்ணாமலை வரையும் ஆட்டோவில் போயிட்டு அங்கேருந்து அப்பாவோட ஆனந்தமாக போகிறது. அதுக்கப்புறம் இப்போ ஆஃப் லேட் அந்த ரெண்டு மூணு வருஷமாக அந்த கிரிவலம் பாதையில் இருக்கிற சாதுக்களை பார்க்குறது அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் இருந்ததுன்னா அது தகுந்த மாதிரி முன்ன பின்ன இது பண்ணிட்டு சாயந்தரம் தான் முக்கால்வாசி இளமாறன் சுவாமிகள் இவாளெல்லாம் பார்ப்பேன். ஷியாமலா பாட்டி பார்க்க போகிறதுனா காலம்பரை ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு என்ன பண்ணுவேன், இந்த ரமணாசிரமத்துலேருந்து வரேன் பாருங்க, அப்போ அந்த யோகிராம் சரத்குமார் ஆசிரமம் சாரதாமா ஆசிரமம் போகிறதுக்கு பதிலாக நேராக போயிட்டு சாரதாமாவை பார்த்துட்டு இது ஷியாமலா பாட்டி இவாளை பார்க்குறது அந்த மாதிரி. இங்கே நிறைய டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. சவுண்டு குக்கர் இப்போ அந்த சான் சவுண்டு வேறு இருக்கட்டும். ஸோ வந்து சாரதாம்மா இது இப்போ பார்க்குறேன் இல்லையா, அப்படி இல்லைனாக்கா இவாளை போய் ஷியாமலா பாட்டி, சரவணன் இவாளெல்லாம் பார்க்குறதுனா காலம்பரம் முக்கால்வாசி பார்ப்பேன். இளமாறன் சுவாமிகள் வெய்யத்தாழ போய் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி முன்ன பின்ன இருக்கும், அது ரொம்ப இது இதுவாக இருக்காது, எக்ஸ் எக்ஸாக்ட் இதுவாக. சில டைம் பச்சையம்மன் டெம்பிள் போகணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிப்பேன். முக்கால்வாசி அப்பா அன்றைக்கி ராத்திரியே கிளம்புற மாதிரி இருந்ததுன்னா இந்த ப்ரோக்ராமாக இருக்கும். ஒரு நாள் தங்கி அடுத்த நாள் மத்தியானம் கிளம்புற மாதிரி பிளாப்ளா ரைடு தான் முக்கால்வாசி இருக்கும், இந்த கார் பூலிங் ரைடு. அப்படி இருந்ததுனாக்கா இது குருமூர்த்தம் போயிருக்கேன் ஒரு தடவை. குருமூர்த்தம் போனதில்லை. பவழக்குன்று பவழக்குன்று போயிருக்கேன். பச்சையம்மன் டெம்பிள் எங்கேயாவது போயிட்டு அப்பாவோட விஸ்ராந்தியாக இருந்துட்டு நமக்கு எல்லாமே அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அப்பாவுக்கு அப்பா விட்டால் நமக்கு வேறு எதுவும் கதி கிடையாது. அப்பாவே நினச்சின்னு இருப்போம், ஆனந்தமாக இருப்போம். வேறு என்னத்தை நான் சொல்லுவேன். மௌனியாக கற்பன் மலராதிருந்தான் மௌனமிதாமோ அருணாச்சலா, எவனன் வாயில் மண்ணினை எட்டி என்பிழை வழித்ததும் அருணாச்சலா, ஏனிந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா, சையனத்தல்லில் செய்வினை சுடுமலால் உய்வை எதிரே அருணாச்சலா, சேராயினின்மை நீராயுருகி கண்ணீரால் கழுவேன் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.